எஸ்விஎஸ் செய்த பலகாரம். <laughs> எஸ்விஎஸ் காரம் டேஸ்டியாக மாறும், அக்மார்த்தரத்தில் இருக்கும், அதுவே எனக்கு பிடிக்கும். எஸ்விஎஸ் இனிப்பும் டேஸ்டியாக மாறும், குழந்தைகளுக்கும் பிடிக்கும், அட எல்லோருக்கும் பிடிக்கும்.
டேஸ்டியான பலகாரங்களுக்கு எஸ்விஎஸ் மாவு வகைகள். S V S.
Hi viewers, வேல்மார்ட் ரவையில கேக் செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரவா கேக் செய்ய தேவையான பொருட்கள்: வேல்மார்ட் ரவை அரை கப், ஜீனி அரை கப், முட்டை ரெண்டு, நெய் மூணு ஸ்பூன், ஏலக்காய் ரெண்டு, பேக்கிங் சோடா கால் டீஸ்பூன், பாதாம் பொடியாக்கியது. நான் வேல்மார்ட் ரவை வாங்கியிருக்கேன். இவங்க வீட்டில் வறுக்கிற மாதிரியே டபுள் ரோஸ்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அதாவது இரண்டு முறை இரும்பு சட்டியில வறுத்து பாக்கெட்ல கொடுக்குறாங்க. அதனால இந்த ரவையை உப்புமா, கேசரி, பொங்கல்னு எது செஞ்சாலும் தனியா வறுக்க தேவையில்லை, அப்படியே செய்யலாம். முதல்ல மிக்சி ஜார்ல அரை கப் ரவா, அரை கப் ஜீனி, ஏலக்காய் போட்டு இப்படி பவுடரா ஆக்கிக்கணும். இரண்டு முட்டையை தனியா ஒரு பவுல்ல எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து அடிச்சு வச்சிருக்கிற மிக்சி ஜார்ல மூணு ஸ்பூன் நெய், ரெண்டு முட்டை, கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டு அடிச்சு வச்சுக்கலாம். இப்போ நாலு மினி கப் எடுத்துருக்கிறேன். அதுல எல்லா பக்கமும் நெய் தடவிக்கலாம். கேக் ஒட்டாம வர்றதுக்காக நாம இப்படி தடவுறோம். எல்லா பக்கமும் நெய் தடவியாச்சு. இதுல அரை கப் ஊத்திக்கலாம். அதுக்கு மேல பொடி செஞ்சு வச்சிருக்கிற பாதாம் போட்டுக்கலாம். அவ்வளவுதான். இனி ரவா கேக் செய்யலாம். அடுப்பை பத்த வச்சு இட்லி பாத்திரத்துல நாலு கப் தண்ணி ஊத்தி இருக்கிறேன். தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இடியாப்ப தட்டை உள்ள வச்சு அதுக்கு மேல ஊத்தி வச்சிருக்கிற கப்பை வரிசையா வச்சுக்கலாம். இனி மூடியை போட்டு நல்லா மூடிக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேகட்டும். பதினஞ்சு நிமிஷம் ஆயிருச்சு. பாருங்க, ரவா கேக் நல்லா புஷ்ஷுன்னு வந்துருச்சு. இந்த கப் சூடா இருக்கும். சூடா எடுத்தீங்கன்னா பிஞ்சிரும். அதனால நல்லா ஆற வைக்கணும். கப்ல சூடு போனதும் இப்படி நைஸா எடுத்தா அழகா ரவா கேக் வந்துரும். அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப ஈஸியா இதை செய்யலாம். செம்ம டேஸ்டா இருக்கும். நீங்களே வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.